மக்களே வணக்கம், நான் உங்கள் சிவின். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி இருபத்தொன்று அன்று நடைபெற்ற நடப்பு நிகழ்வுகளை இந்த பகுதியில் பார்ப்போம். இந்த பகுதியானது அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் பயனுள்ள வகையில் அமையும். தோஸ்தி பதினேழு என்ற கடலோர காவல்படை பயிற்சி எங்கு நடைபெறுகிறது? ஆப்ஷன் இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான், மாலத்தீவு. இந்த தோஸ்தி பதினேழு என்ற கடலோர காவல்படை பயிற்சியில் கலந்து கொள்ளும் மொத்த நாடுகள் எண்ணிக்கை மூன்று நாடுகள் இந்த கடலோர காவல்படை பயிற்சியில் கலந்து கொள்கின்றன. மூன்று நாடுகள். இந்த மூன்று நாடுகள் எதுன்னு பார்த்தா இந்தியா, இலங்கை, மாலத்தீவு. இந்த மூன்று நாடுகளும் தோஸ்தி பதினேழு என்ற கடலோர காவல் பயிற்சியில் கடலோர காவல்படை பயிற்சியில் பங்கு கொள்கின்றன. இது எந்த நாட்டில் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறதுனா மாலத்தீவு நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அப்போ இந்த கேள்வி சரியான பதில் மாலத்தீவு. அதே போல உலக பொருளாதார மந்த வருடாந்திர கூட்டம் எந்த நாட்டில் நடைபெறுகிறது? உலக பொருளாதார மந்த வருடாந்திர கூட்டம் எந்த நாட்டில் நடைபெறுகிறது? இந்த உலக பொருளாதார மந்தம் முதல் இரண்டு உலகப் போர்களுக்கு இடையில் உலக அளவிலே ஏற்பட்ட ஒரு பெரிய மந்த நிலை. அதுக்கப்புறம் இந்த கொரோனா காலத்திலையும் உலக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மந்த நிலை ஏற்பட்டது. தற்பொழுது இந்த உலக பொருளாதார மந்த வருடாந்திர கூட்டம் எந்த நாட்டில் நடைபெறுகிறதுனா நமக்கு இங்கிலாந்து, பிரான்ஸ், அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் சுவிட்சர்லாந்து நாட்டில் தற்பொழுது உலக பொருளாதார மந்த நிலை வருடாந்திர கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த சுவிட்சர்லாந்தில் உள்ள டாவோஸ் நகரில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. டாவோஸ் நகரில் உலக பொருளாதார மந்த நிலை வருடாந்திர கூட்டம் டாவோஸ் நகரில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முப்பது நாள் அவசர நிலை பிரகடனம் எந்த நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது? இதில் நமக்கு நாலு மலேசியா, நைஜீரியா, குவாத்தமாலா, இந்தோனேசியா. இதில் குவாத்தமாலான்னு சொல்லி நாட்டில் முப்பது நாள் அவசர நிலை பிரகடனம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஏன் அந்த அவசர நிலை பிரகடனம் குவாத்தமாலா நாட்டில் அறிமுகப்படுத்திருக்காங்கன்னா, அங்குள்ள சிறை கைதிகள் சிறையில் இருந்த சிறை காவலர்களை எல்லாம் கொன்னுட்டு அந்த சிறைச்சாலையெல்லாம் கைப்பற்றிட்டாங்க. இந்த குவாத்தமாலா நாடு எங்கே இருக்குன்னா மத்திய அமெரிக்காவில் இருக்குது.
இந்த கோத்தமாலா நாடு மத்திய அமெரிக்காவில் இருக்கிற ஒரு நாடு தான் கோத்தமாலா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பத்மபாணி விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா நம்முடைய இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பத்மபாணி விருது வழங்கப்பட்டது. இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இசைஞானி இளையராஜாவுக்கு பத்ம விபூஷன் விருதை வழங்கி நம்முடைய இந்திய அரசு கௌரவித்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பத்ம விபூஷன் விருது பெற்றுக்கொண்டவர் இசைஞானி இளையராஜா. பொறுப்புள்ள நாடுகள் குறியீட்டில் இந்தியாவின் இடம் பதினாறு. முதலிடத்தில் இருப்பது சிங்கப்பூர் நாடானது பொறுப்புள்ள நாடுகள் குறியீட்டில் முதலிடத்திலும், நம்முடைய இந்திய நாடானது பொறுப்புள்ள நாடுகள் குறியீட்டில் பதினாறாவது இடத்திலும் இருக்கின்றது. ஆசியா உற்பத்தி குறியீடில் இந்தியா ஆறாவது இடத்தில் உள்ளது. விஜய் ஹசாரே கோப்பையை விதர்பா அணி கைப்பற்றியது. இதில் சௌராஷ்டிரா அணியை முப்பத்தெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் விதர்பா அணி வீழ்த்தியது. முதல் முறையாக விதர்பா அணி விஜய் ஹசாரே கோப்பையை கைப்பற்றியது. மணிப்பூர், திரிபுரா, மேகாலயா ஆகிய மூன்று மாநிலங்களின் மாநில தினம் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த மூன்று மாநிலங்களும் ஜனவரி இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மாநிலங்களாக அங்கீகரிக்கப்பட்டது. வடகிழக்கு மாநிலங்களுக்கென்று மறுசீரமைப்பு சீர்திருத்த சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. இதுபோன்று அனைத்து போட்டி தேர்வுகளுக்கும் தேவையான அனைத்து தகவல்களும் நம்முடைய CISEI academy YouTube channel வெளியிடப்படும். எனவே நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களை.